தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பதினெட்டாம் நாள் நினைவு தினம் அனுசரிப்பு ஆயிரத்தி ஐநூறு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் தேமுதிக நிர்வாகிகள் வழங்கினார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பழைய சிறுவங்கூர் ஊராட்சியில் தேமுதிக நிறுவன தலைவரும் முன்னாள் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் தமிழக மக்களின் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்த தமிழ் திரை உலக மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக தமிழ் மக்களும் கேப்டன் என்று அன்போடு அழைக்கும் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து இன்றோடு பதினெட்டாம் நாளாகிறது. அது சமயம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு துக்கம் அனுசரிக்கப்பட்டு படத்திறப்பு செய்து புகழஞ்சலி நிகழ்ச்சி நடத்தி ஏழை எளிய மக்கள் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு காலை முதல் மாலை வரை சைவ பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை ராணி கதிர்காமன், ஒன்றிய துணை செயலர் ராமதாஸ், மாவட்ட பிரதிநிதி ஆறுமுகம், ஊராட்சி கழக செயலர் கிளை கழக செயலாளர்கள் தனவேல், ராமகிருஷ்ணன் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். மாவட்ட கழக செயலர் எஸ் எஸ் கருணாகரன் தலைமையேற்று அன்னதானம் வழங்கினார். டி கே கோவிந்தன் மாவட்ட கழக துணை முன்னிலை வகித்து புகழஞ்சலி ஆற்றினார். நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய செயலர் முருகேசன், தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் முருகன், மாவட்ட பிரதிநிதி மணிகண்டன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ரிஷிவந்தியம் தொகுதி மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உட்பட பலரும் புகழஞ்சலி செலுத்தி பல்வேறு இடங்களில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானங்கள் வழங்கியும் முடி காணிக்கை செலுத்தியும் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் தெய்வமாக, கடவுளாக, இறைவனாக நினைத்து தங்கள் வீட்டில் ஒருவரை இழந்தது போல் நினைத்து தினம் தினம் கண்ணீருடன் பல்வேறு சிறப்பு பூஜைகள், சிறப்பு யாகங்கள் செய்து அவர் ஆத்மா சாந்தியடைய வழிபட்டு வருகின்றனர்.